அண்ணாவின் கொள்கை பாதையில், கலைஞர் வகுத்த வளர்ச்சி பாதையில் நடைபோடும் திராவிட மாடல் அரசின் பண்புடை வேந்தராம் நம் முதலமைச்சர். அரசின் திட்டங்கள் உரிய பயனாளிகளை சென்றடைய வேண்டும் என்று அயராது உழைத்து வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். குழந்தைகள் களைப்பின்றி பயிலவும் கற்றல் திறன் மேம்படவும் உலகுக்கே ஒரு முன்னோடி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் புனித அன்னாள் தொடக்கப்பள்ளி மற்றும் ஊரக பகுதியில் உள்ள அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு உலகிற்கே முன்னோடியான முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி தொடங்கி வைத்து மாணவ மாணவியர்களுக்கு உணவு பரிமாறியும் அவர்களுடன் உணவு அருந்தியும் உரையாடினார்.
முதல்வரின் காலை உணவு திட்டத்துல நான் முதல் முறையா சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. I like it.
Kaveri நதிநீரில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் கர்நாடக அரசிடமிருந்து தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்குரிய காவிரி நீரை பெறுவதற்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு கைத்தறி தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் சிறந்த கைவினைஞர்களுக்கு பூம்புகார் மாநில விருதுகளை வழங்கியும் வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகளையும் வழங்கி சிறப்பித்தார்.
பாதுகாக்க வேண்டிய நோக்கத்தோடு தான் இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்கை கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேலே இந்த பயிற்சிகளை கொடுத்துருக்கோம். இந்த விருது வழங்கிய முதல்வர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
சென்னை மாநகராட்சி தேனாம்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார்.
சமையலறை மற்றும் உணவு கூடத்தை தூய்மையாக பராமரிக்கவும் ஏழை எளியோர் பயன்பெறும் வகையில் சுவையான தரமான உணவை தயாரித்து வழங்கவும் அறிவுரை கூறினார். உலக தரத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையை 23/7/2024 அன்று நேரில் சென்று திடீர் ஆய்வு மேற்கொண்டு அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார்.
ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. ட்ரீட் பண்ற விதத்திலே பேஷண்ட் பாதி குணமாயிடுறாங்க. இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு.
சிஎம் சார் வந்து சர்ப்ரைஸ் விசிட் கொடுத்திருந்தாரு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு. ஃபுட்டெல்லாம் அவரே டேஸ்ட் பண்ணார். பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குற ஃபுட் வந்து நீங்கள் கிளென்லினஸாக கேர்ஃபுல்லாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 24/7/2024 அன்று நாட்டுப்புற கலைகளை அழியாமல் பாதுகாத்து வரும் 941 நாட்டுப்புற கலைஞர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
எங்களை போன்ற கலைஞர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழும் குடி என்ற வள்ளுவன் வாக்குக்கு எடுத்துக்காட்டாய் இமைப்பொழுதும் காலம் தாழ்த்தாமல் எல்லா வகையிலும் மக்கள் நலம் காப்பவராய் நல்லாட்சி புரிகிறார் நம் முதலமைச்சர் அவர்கள்.